இந்த isha yoga மையத்தில் வந்து சமஸ்கிருதி பள்ளி அப்படின்னு சொல்லி ஒரு பள்ளிக்கூடம் நடத்துறீங்க.
ம் ம்
இங்கே வந்து நிறைய சின்ன சின்ன குழந்தைங்கள்லாம் படிச்சுட்டு இருக்காங்க. எதுக்காக இந்த பள்ளிக்கூடம் நடத்துறீங்க?
பாருங்க, இங்கே வர்றாங்க. நமஸ்காரம், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? என்னம்மா ஒரு நல்ல Tamil பாட்டு பாடுறீங்களா? இதனால
வேதியன் ஜோதிவானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கை தோழ சொற்றுணை வேதியன் ஜோதிவானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கை தோழ கற்றுணை பூட்டியோர் கடலே பாய்ச்சினும் நற்றுணையாவது நம சிவாயவே.
சம்ஸ்கிருதி என்னன்னா, சம அன்ன சமநிலையான தன்மை, கிருதி என்ன செய்யறது. இந்த சம் அன்றதுக்கு ரெண்டு அர்த்தம் இருக்குது. ஒன்று சமநிலையானது, இன்னொன்று புத்துணர்வாக இருக்குது. நீங்கள் சமநிலையாக இருந்த ஒரு உயிர் சமநிலையாக இருக்குது, புத்துணர்வாக இருக்குது ஒரே நேரத்தில். அந்த மாதிரி செயல் செஞ்சால் அதுக்கு சம்ஸ்கிருதின்னு சொல்லுவோம். ஒரு மனிதனை அவனுடைய தன்மை, அவனுடைய திறமை முழுமையாக வெளியப்படுத்தணும்னா இது ரொம்ப முக்கியமான குணம். என்னென்னா சமநிலையாகவும் இருக்குது, ரொம்ப உற்சாகமாக புத்துணர்வாகவும் இருக்குது. இந்த மாதிரி ஒரு நிலை கொண்டு வர்றதுக்கு பல விதமான கலை நாம் யூஸ் பண்ணுவோம். ஒன்று கர்நாடக music கு, பரதநாட்டியம், களரிப்பயிட்டு, yoga, Tamil, சம்ஸ்கிருத பாஷை, இங்கிலீஷ், இந்த 3 பாஷை கற்றுக்குறான். மித்தது எல்லாமே மேத்தமேட்டிக்ஸு, சயின்ஸு, அது எல்லாமே ஒர்க் ஷாப்ஸ் மாதிரி சின்ன சின்னதாக நடத்துக்கிறோம்.
சரி, இந்த சமஸ்கிருதி பள்ளிக்கூடத்தில் வந்து குருகுல கல்வியை தான் கற்றுக் கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்களே. குருகுல கல்விங்கிறது வந்து இப்போ இந்த சமுதாயத்துக்கு வந்து ரொம்ப முக்கியமான இல்லை, இங்கேயே தங்க வச்சு.
குருகுல கல்வி என்னன்னு கேட்குறேன். இப்போ சங்கீதம் சொல்லி கொடுத்தா குருகுல கல்வியா, டான்ஸ் சொல்லி கொடுத்தா குருகுல கல்வியா, yoga சொல்லி கொடுத்தா குருவா, என்னன்னு குருன்னு தெரியல எனக்கு.
சரி, இப்போ இந்த குழந்தைகள் வந்து இங்கே வந்து படிக்கிறாங்க, இவங்களுடைய எதிர்காலம் வந்து இந்த இது சார்ந்து மட்டுமே தான் இருக்குமா?
இப்போது MS சுப்பலட்சுமின்னா நம்ம நாட்டில், நம்ம தமிழ்நாட்டில் பாராடுவோம்.
ஆமாம்.
எப்படி வந்துட்டாங்கன்னு கேட்குறேன். இப்போ கலாக்ஷேத்திரம் இருக்குது, அங்கே டான்ஸு எல்லாம் சொல்லி கொடுக்குறாங்க. எதுக்கு சொல்லி கொடுக்குறீங்கன்னா, வெறும் சாப்பிட்டா மட்டும் வாழ்க்கை நடந்துடுமா? மித்த எல்லாம் கலையெல்லாம் நடக்கணும் தானே நம்ம கலாச்சாரத்தில். அதுக்காக சில குழந்தை நின்று இருக்காங்க. எல்லாரும் இதில் போக முடியுமா? இல்லை, கொஞ்சம் குழந்தை தான் இதில் போக முடியும்.
ஆனால் இதில் படிக்கிறதுக்கு ஒரு ஆள்கிட்ட வந்து ஒரு குழந்தைக்கு வந்து 7 லட்ச ரூபா வரைக்கும் வசூல் பண்ணுறீங்கன்னு சொல்லி சொல்கிறாங்களே.
7 லட்சம் 12 வருஷத்துக்குங்க.
சரி.
12 வருஷத்துக்கு உணவு கூட வராது. 12 வருஷத்துக்கு துணி மணி உணவு எல்லாமே. இது அவர் கொடுக்குற ஃபீஸுக்கு நாம் பண்ணுற வேலைக்கு சம்பந்தமே இல்லைங்க.
இல்லை. சரி, அப்படி பார்த்தாலும் உங்களுக்கு இந்த பள்ளிக்கூடத்துக்கு வந்து அனுமதியே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்களே, அனுமதியே நீங்க வாங்கல அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைகள் பாதுகாப்பு உரிமை ஆணையர்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் அஃபீஷியல் அவங்க உங்களுக்கு நோட்டீஸ் கூட கொடுத்துருக்குறாங்க.
யார் சொல்ற? அவர் சொல்லு இல்லை, கவர்மெண்ட் அஃபிஷியல் அது அவர் கவர்மெண்ட் அஃபிஷியல் இல்லை, அவர் கவர்மெண்ட் அஃபிஷியல் இல்லை.
உங்க ம் ம்
நோட்டீஸ் கொடுக்குறாங்க யாரோ அவரே ஒரு சொன்னதுனால.
ம்
அப்படி ஒன்றும் இல்லை. பாட்டசாலான்ற ஒரு ஸ்கீம் இருக்குது, நம்ம அந்த ஸ்கீமில் இருக்கிறோம்.
ம்
எஸ்எல்சி இல்லை பியூசி இந்த +2 பண்ணிக்கணுன்னா அவர் என்ன பண்ணுறாங்க, ஓப்பன் ஸ்கூலில் பண்ணுறாங்க.
ம்
இது சட்டம் படியாக இருக்குது.
ம்.
சட்டம் விட்டுட்டு நாம் இங்கே எது பண்ணலைங்க. இதை நீங்கள் மீடியா பார்க்குறீங்க, இன்னொருத்தர் பார்க்குறீங்கன்னு இல்லை. என் மனநிலை அப்படி இல்லை.
அதே மாதிரி இங்கே படிக்கக்கூடிய குழந்தைகள் வந்து சின்ன தவறு செஞ்சா கூட கடுமையான தண்டனைகள் கொடுக்கப்படுறாங்க, கார்போரல் பனிஷ்மெண்ட்ஸ்லாம் அங்கே இருக்கு அப்படின்ட்டு ஒரு குழந்தைய வந்து பேட்டி கொடுக்குறானே மதுரையில இருந்து வந்து.
யாருங்க சொல் அது நான் சொல்றது என்னன்னா, இங்கேருந்து ஏதோ ஒரு தப்பு பண்ணாங்க, வெளியே அனுப்பிட்டோம்.
ம். சரி,
வெளியே அனுப்பிட்டா தாய் தந்தை எப்படியோ உள்ளே போடணும்னு பார்க்குறாங்க.
நீங்க மறுபடியும் இந்த பள்ளிக்கூடத்துல சேர்க்கணும்னு நினைக்கிறாங்களா?
ஆமாம் ஆமாம், ஒரே முயற்சி.
ம்.
குழந்தை எப்போ வெளியே அனுப்புகிறோம்னா என்ன மாதிரி குறும்பு பண்ணாலும் வெளியே அனுப்ப மாட்டோம். ஆனால் மித்த குழந்தைக்கு தொந்தரவு ஆயிடுச்சுன்னா அப்போ வெளியே அனுப்ப தேவை வந்துடும்.